தோல்பாவை கூத்துன்னு நிழல் கூத்துன்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ இந்த பொம்மைகளுடைய உருவங்கள் எல்லாம் நிழல்ல தெரியும். இப்போ இங்கே இருக்கிற பொம்மை, இங்கே இருக்கிற திரை, இந்த பக்கமாக லைட் அடிப்பாங்க. இந்த லைட் அடித்தா இந்த நிழல் இதில் விழுகும். தசாவதாரம் பார்த்தீங்கல்ல, அதில் முகுந்தா முகுந்தா பாட்டுக்கு பின்னாடி இருந்து அவங்க ஒவ்வொரு இதையும் அந்த ஸ்க்ரீனில் காட்டுவாங்க. நிழல் மூலமாக உருவங்களை உணர்த்துதல். அதே போல் இந்தியன் படத்தில் அவங்க நம்ம சுகன்யா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொம்மைகளை வச்சு பா தோல்பாவை க கூத்து காட்டுவாங்க. இது பற்றி ஆராய்ச்சி பண்ணி பட்டமாக வாங்கியிருக்கிறாரு தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர், என்னுடைய நல்ல நண்பர் மு ராமசாமி அவர்கள். அவர் படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சண்டைக்கோழியில எல்லாம் வருவார். இப்போ சமீபத்தில் கிடாரிங்கிற ஒரு படத்தில் மிக அற்புதமான ரோலை பண்ணியிருப்பார். அவரும் வேலராமூர்த்தியும் அவ்வளோ அருமையாக பண்ணியிருப்பாங்க. சசிகுமார் படம் கிடாரி. இப்போ இவருடைய இந்த ஆராய்ச்சி, இவ இவரும் பேராசிரியை சரஸ்வதி வேணுகோபால் அவங்க தான் என்ன என்னுடைய எம்ஃபில் தீசிஸ்க்கு கைடு. அவங்க தான் madurai காமராசர் பல்கலைக்கழகத்தில். இவங்க எழுதின அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி கள ஆய்வில் போய் பார்த்து இந்த பாவை கூத்துகளை பற்றி ஒரு புத்தகமும் போட்டிருக்காங்க. என்ன பாதியில் என்ன வச்சு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.